பல கஷ்டங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு உடனே வந்து நீங்கள் தேட்டருக்குள்ளேயே உட்காந்துட்டு கையில் செல்ஃபோன் இருக்குங்கிறதுக்காக மொக்க இந்த படத்துக்கு தயவுசெய்து வந்துடாத அப்படின்லாம் சொல்லாதீங்க உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள் பிடிக்கல பேசாமல் இருந்திருங்க அவ்வளவுதான் பார்க்கட்டும் எல்லோரும் பார்க்கட்டும் இந்த ஒரு முன்னூற்றி இருபது ரூபாயிலேயே இரநூறு ரூபாயிலே ஒன்று நம்ம மாட மாளிகை கூடு கோபுரம் கட்டிட போகிறதில்ல ஆனால் இந்த படங்கள் இதே மாதிரி நிறைய பேர் இந்த படங்களுக்கு வந்து நல்லா இருக்கிற படத்துக்கும் சரி நல்லா இல்லாத படத்துக்கும் சரி வாய்ப்பு அளித்தால் நீங்கள் வந்து பார்த்தால் பல குடும்பங்கள் வாழும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும் தம்பி பூத்து முருகன் அவர்கள் பேசும்போது சொன்னார் பாஸ்கரனை வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் நடிக்கிறாரு காந்தி கூட சொன்னதுல சின்ன சின்ன படங்கள்லாம் நீங்கள் எங்களுக்கு கடை நீங்கள் எதுக்கு பெரிய ஸ்டார் படத்தில் நடிக்கிறது இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லலை நான் நடிக்கிறதுக்கு தயார் கூப்பிடட்டும் ஆனால் ஒரு விஷயம் நான் மனதில் தெளிவாக வைத்திருக்கிறேன் சிங்கத்துக்கு வாலாக இருக்கிறத விட ஈக்கி தலையாக தான் நான் விரும்புகிறேன் சின்ன படங்கள்லாம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் திட்டம் வந்தாப்பில்ல என்னுடைய மகன் இந்த படத்துக்கு கூப்பிட்டாப்பில் எட்டு தோட்டாக்களுக்கு திட்டத்திருடாக்களுக்கு வந்து என்னுடைய மகன் வந்து கூப்பிட்ட உடனே வந்து கூப்பிட்ட உடனே நான் எனக்கு வந்து ஃபைலில் வந்து நீங்கள் வந்து இது மெயில் அனுப்புங்க பெயில் அனுப்புங்கன்னு இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் நீங்கள் சொல்லுங்க போகிறேன்னு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு இது இருப்பேன் ஏன் இப்படி தன்னேட்ற என்ன சொல்லுங்க இல்லை நான் சின்ன பாப்பா பெரிய பாப்பா பார்க்கும்போதுலேருந்து அப்போயிலேருந்து உங்களுக்கு ரசிகர்கள் தான் பக்கத்தில் உக்கார் சொன்னோம்னு ஒரு மாதிரியாக இருக்குது ஒன்றும் இல்லை இப்போ அப்பான்ற இல்லை சொல்லுங்க தான் அவர் நார்மலாக பேச ஆரம்பித்தார் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு துப்பாக்கி காணாமம்போது எட்டு தோட்டம் இருக்குது எட்டு தோட்டம் உங்கள் கையிலேருந்து தான் வெடிக்குது ஒன்று ஒன்று வெடிக்கும்போது ஒரு ஒரு ரீசெண்ட்னால அவரை ரைட் பண்ணுறேன் சின்ன படம் தான் புது டைரக்டர் தான் பண்ணேன் அதே மாதிரி இப்போ தம்பி அர்ஜுன் அவர்கள் வந்து சுதுக்க டூவில் ஒரு அருமையான விஷயம் எனக்கும் மாமா சந்திரசேகர் கூடவும் அண்ணன் ராதாரவி அவர்கள் கூடவும் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அருமையாக டைரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி பல பேர் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் அண்ணன் தேனப்பன்னுண்ணன் அவர்கள் மாப்பிள்ளை கண்ணல் கண்ணன் அவர்கள் இது மாதிரி சொல்லணும்னாக்கா ஒவ்வொருத்தரையாக சொல்லிகிட்டு போகலாம் அந்த மாதிரி வந்து விதார்த்த அவர்களும் மிகப்பெரிய ஒரு பெயரை பெற பெற வேண்டும் ஸ்ரே ஸ்ரே ஸ்வேதா அவர்களும் நல்ல மிகப்பெரிய நிறைய அடுத்தடுத்த படங்கள் வாய்ப்புகளை பெற வேண்டும் இந்த படம்